வணக்கம். இன்று மூன்று நிமிடம். இது கொஞ்சம் வயோதிகர்களுக்கு, சீனியர் சிட்டிசனுக்கு இன்றைக்கு தகவல். டே நாற்பத்தி ஒன்று. பல நோய்கள் உண்மையில் நோய்கள் அல்ல, அது இயற்கையாக வயோதிகம்தான் காரணம். அதுக்கு பீஜிங் நகர மருத்துவமனையின் இயக்குனர் மூப்புக்கு வந்தவர்கள் கொடுத்த அஞ்சு அறிவுரைகள் கொடுத்திருக்கார். நீங்கள் நோயாளி இல்லை, வயதாகிறீர்கள். நீங்கள் நினைக்கும் பல நோய்கள் நோய் அல்லது உடல் முதிர்ச்சி அடையும் போது வரும் இயற்கை மாற்றங்கள். அதனால் நினைவாற்றல் குறைவு என்பது அல்சைமர் நோய் அல்ல, இது வயதான மூளையின் மூளையின் தன்னை பாதுகாக்கும் இயற்கை செயல்முறை. பயப்பட வேண்டாம். மூளை முதிர்ச்சி அடைந்ததில் ஏற்படும் ஒரு இயல்பான மாற்றம்தான். உதாரணமாக, சாவி எங்கே வைத்தீர்கள் என்று மறந்து விட்டீர்கள், ஆனால் பிறகு நினைவுக்கு வந்தால் அது மனநோய் அல்ல. மெதுவாக நடப்பது, கால் கைகளில் உறுதி இல்லாதது என்பது பகழ்ச்சி, பேரலிசிஸ் அல்ல. இது தசையின் சிதைவின் விளைவு. இதற்கு தீர்வு மருந்தல்ல, நடனமே. நடக்கணும், டான்ஸ் ஆடணுங்கிற அது. மிகவும் அசைவது முக்கியம், மிகவும் அசைவது முக்கியம். தூக்கமின்மை என்பது நோய் அல்ல, மூளையின் மூளை அதன் நேர அட்டவணையை மாற்றிக்கொள்வது. இது தூக்க அமைப்பினை மாற்றம் மாற்றும் மாற்றம் அமைப்பின் மாற்றம். தயவுசெய்து தூக்க மாத்திரைகளை அடிக்கடி எடுத்துக்கொள்ளாதீர்கள். அவை விழுந்துவிடும் அபாயத்தை அபாயத்தையும் நினைவாற்றல் குறைவையும் ஏற்படுத்தும். முதியோருக்கான சிறந்த தூக்க மாத்திரை என்ன தெரியுமா? பகலில் அதிக சூரிய ஒளியை பெறுவது, ஒழுங்கான தூக்க நேரத்தை பின்பற்றுவது, இவைதான். உடல் வலிமை என்பது இருமாட்டவாதம், ரத்தமஸ்டியம் அல்ல. இது நரம்புகள் முதிர்வதால் இயற்கையான எதிர்வினைகள். கை கால்கள், உடல் ப உடலின் பல பகுதிகள் வலிக்கிறதா? அது ஹைப்பர் பிளேசியா அல்லது வாதம் அல்ல. மிகவும் பொதுவானது. வயதானவர்களிடம் நரம்பு செயல்பாடு செயல்பாடு மிகவும் மெதுவாக இருப்பதால் வலி மிகைப்படுத்தப்படுகிறது. இதையே சென்ட்ரல் சென்சேஷனன் சென்சேஷன் என்று அழைக்கிறார்கள். அது ஒரு இயற்கையான மாற்றம்தான். மருந்து இதற்கு தீர்வல்ல. உடற்பயிற்சி ப்ளஸ் பிசு சிகிச்சை மிகவும் பயனளிக்கிறது. கால்களை வெந்நீரில் ஊற வைக்கவும், வெந்நீர் கட்டவும், மெதுவாக மசாஜ் செய்யவும். இவை மருந்துகளை விட பலமிக்கவை. மருத்துவ பரிசோதனை அறிக்கையில் வித்தியாசம் வந்திருக்கிறதா அல்லது நோயின் அறிகுறி அல்ல, அது பழைய த தரமான அளவுகள். வயோதிகத்து வயோதிகத்திற்கு ஏற்ப பொருந்தாமல் இருக்கட்டும். உலக சுகாதார நிறுவனம் கூறுகிறது, வேர்ல்டு முதியோருக்கான சோதனை அளவுகளை தளர்த்த வேண்டும். உதாரணமாக கொலாஸ்டில் சற்று கொலஸ்ட்ரால் சற்று அதிகமாக இருந்தாலும் அவரது ஆயுட்காலம் அதிகமாக இருக்க வாய்ப்புண்டு. ஏனென்றால் ஏனென்றால் கொலஸ்ட்ரால் என்பது ஹார்மோன்கள் மற்றும் செல்லின் படியலுக்கு தேவையானது. அது மிகவும் குறைந்த நோய் தடுப்பு சக்தியை குறைந்த குறையக்கூடும். இரத்த அழுத்தம் சிகிச்சை வழிகாட்டி விதிப்ப விதிகள் படி முதியோருக்கான இரத்த அழுத்தம் குறைவான இலக்கு நூற்றி ஐம்பது பார் தொண்ணூறு எம்எம்ஹெச்ஜி தான். இளையோருக்கு நூற்றி நாற்பது பார் தொண்ணூறு என்ற அளவினை ஒப்பிட வேண்டாம். வயதானத வயதானதற்கான மாற்றங்களை நோய் என நினைக்க வேண்டாம். முதுமை என்பது ஒரு நோய் அல்ல, அது ஒரு பயணத்தின் அத்தியாயம். வாழ்ந்திருக்கிறோம் என்பதற்கான சான்றுதான் முதுமை. முதியோர்களுக்கும் அவர்களது பிள்ளைகளுக்கும் சொல்ல வேண்டியது இதுதான். குற்றம் குறை இருப்பின் மன்னிக்கவும். மூன்று நிமிடம் சொல்லி நாலு நிமிடம் ஆயிடுத்து. ஆல் சீனியர் சிட்டிசன், குறைகள் நிறைகள் இருந்தால் எழுதுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணுங்கோ, அவசியம் அம்புக்குறியை தொடாதீங்கோ. இங்கிலீஷ் லெட்டர் ரெண்டு ரெண்டு வரி இருக்கும், அதை தொடுங்க. Thank you.